அரசியலில் எல்கேஜியா விஜய் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஏன்னா அரசியலில் விஜய் வந்து சினிமாவில் பெரிய ஆளாக இருக்கலாம், ஒரே நாளில் நூற்றி இருபத்தி நாலு கோடி வசூல் பண்ணலாம், சினிமாவில் வந்து அவர் படங்கள்லாம் வந்து பாடல்கள் ஹிட் ஆகலாம், படம் ஹிட் ஆகலாம், அது வேறு விஷயம். அரசியல் ஆடுகளம்ங்கிறது வேறு விஷயம். இங்கே வந்தீங்கன்னா அரசியலில் நீங்கள் வந்து சாதிச்சு காட்டணும், அதற்கான திறமை வேணும். அடிப்படையிலேயே அந்த திறமை உங்கள்கிட்ட இருக்கணும். இல்லைன்னா சில அட்வைசர்னு சொல்லுவாங்க, ஆலோசகர்கள், அவங்களையாச்சும் ஒழுங்காக போடணும். நீங்கள் பண்ணக்கூடிய அரசியலில் வந்து நிறைய தவறுகள் இருக்குது, அதை சுட்டி காட்டுறோம். ஏன் சுட்டி காட்டுறேன்னா உங்களை தாக்குவதற்காக சுட்டி காட்டலை. ரஜினிகாந்த் வந்த உடனே ஓடினார்ல, அந்த மாதிரி நீங்கள் போயிடக்கூடாது. அரசியல் சரியாக செய்ய தெரியாமல் வந்த உடனே போயிடக்கூடாது. ஏன்னா இருப்பவர்களெல்லாம் மோசமானவர்கள். தமிழ்நாட்டு அரசியல் இருக்கிறவங்க குறிப்பாக திமுக காரங்க மிக மோசமானவர்கள். கொலை கூட பண்ணுவாங்க, ஆளுங்களை பயமுறுத்துவாங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கதை. அவங்கள எதிர்த்து நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறதா இருந்தால் சாதாரண விஷயம் இல்லை. கருணாநிதியெல்லாம் என்னென்னமோ பண்ணுவார், ஒருத்தர் பிழைக்கவே விட மாட்டார், அரசியல் உள்ளேயே வரவிட விட மாட்டார். அரசியல் உங்கள் குடும்பத்துக்கு பட்டா போட்ட மாதிரி தமிழ்நாடு அரசியல் அப்படி பண்ணுவார். அவருடைய வாரிசுகளும் அங்கேருந்து கற்றுக்கிட்டு இருப்பாங்கல்ல. அதனால் நீங்கள் அரசியல் எப்படி பண்ணணும், ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணுமே. இப்போ மாநாட்டுக்கு அனுமதி கேட்டாங்க. மாநாட்டுக்கு அனுமதி கேட்கும்போது போலீஸ்லேருந்து ஃபார்ம் கொடுப்பாங்க. ஃபார்மில் வந்து மொத்தம் எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு கேட்பாங்க. இவர்கிட்ட எதுக்கு கேட்குறாங்கன்னா, இவர்கிட்ட கேட்குறதுக்கு காரணம் stalin உக்கு சொல்லணும், சார் அவர் எதுக்கு இவ்வளோ வரப்போகிறாங்க, அவரே சொல்கிறாரு. ஏன்னா எத்தனை பேர் வருவோன்னு கேட்டால் ஃபில்லப் பண்ணணும்ல. அப்போ நீங்கள் கொஞ்சம் அரசியல் ஞானம் இருந்தால் என்ன பண்ணணும்? நான் சொல்கிறேன், ஒரு மாநாட்டுக்கே உங்கள் மாநாட்டுக்கே எத்தனை பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் வர சொல்லுவீங்க ரசிகர்களை, எத்தனை ரசிகன் வருவான் தெரியாத. உங்கள் மாநாட்டுக்கு என்னென்ன கெடுதல் பண்ணுவது எங்களுக்கு நியூஸ் வந்திருக்கு, உங்களுக்கு என்ன மாநாட்டுக்கு என்னென்ன கெடுதல் பண்ணுவாங்கன்னு. அங்கங்கே லாரி ஓனர்கள் எல்லாம் பயமுறுத்தி வச்சுட்டான். விஜய் ரசிகர்கள் வந்து மாநாட்டுக்கு போகிறதுனா லாரி கொடுக்காத தொலைச்சி போடுவேன்னு பயமுறுத்தி வச்சுட்டாங்க. போலீஸ்கிட்ட சொல்லி அந்த உங்கள் விக்கிரவாண்டிக்கு முன்னாடி வரும்போதே உங்கள் லாரிகளை நிறுத்திடுன்னு சொல்லியிருக்கான். என்னன்னு கேட்டிங்கன்னா உள்ளே விடாத அப்படின்னு, நடந்து வரட்டும் பத்து கிலோமீட்டர் முன்னாடியே நிறுத்து அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கெடுதல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட எத்தனை பேர் வருவாங்கன்னா எப்படி? இப்போ நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் அரசியல்வாதி என்ன பண்ணுறான்னு தெரியுமா? ஒரு மாநாடு வைப்பான், இருபதாயிரம் பேர் வைப்பாங்க, வருவாங்க. இருபது லட்சம் பேர் வந்தாங்க, என்னுடைய தொண்டர்களுக்கு நன்றின்னு அறிக்கை விடுவான். எவனுக்குமே இருபது லட்சம் பத்து லட்சம் வராது. இருபதாயிரம் முப்பதாயிரம்னு வந்ததை அவன் இருபது லட்சம். அதுதான் அரசியல். அதுதான் இவங்க இந்த மாதிரி பண்ணி உண்மையை பேசுவது தமிழ்நாட்டில் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசியலை கருணாநிதி உருவாக்கி விட்டார். வாரிசுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட எல்லாம் நீங்கள் எப்படி பண்ணணும், பெருமையாக பேசணும்ல. இங்கே இருக்கக்கூடிய எந்த அரசியல்வாதியெல்லாம் ஐநூறுரூவாயும் பிரியாணியும் கொடுத்து கூட்டிகிட்டு வரான். அதுலேயே பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் வரான். திமுக கூட்டத்துக்கு வர்றவன்லாம் வந்து வாழை வாழை இதை திருடிட்டு போகிறான், வாழை மரத்தை.
அங்கே இருந்த பிரியாணி பொட்டலத்தை திருடிட்டு போகிறான், மிளகா இது சமயக்காரன் வச்சுருந்தது கரண்டி இது இதெல்லாம் திருடிட்டு போகிறான். அப்படியா? ஆனால் stalin சொல்கிறத பாருங்கள், ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சம் பேர் வந்தாங்க பாரு. அப்போ உங்களுக்கு நீங்கள் அப்படி இல்லை சொல்லணும். போலீஸ் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்குறாரு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. விஜய் போலீஸ் ஃபார்மில் கூப்பிட்டு ஃபில்லப் பண்ண சொல்கிறாங்க. உங்கள் மாநாட்டுக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு விவரம் தெரிஞ்சவங்களாக இருந்தால் என்ன சொல்லணும்? ஒன்றிலிருந்து இரண்டு லட்சம் பேர் வருவார்கள், இல்லை அஞ்சு அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க, அப்படி தான் சொல்லணும். ஏன்னா வர்றவங்க எத்தனை பேர் வருவாங்கன்னு யாருக்கும் தெரியாத. இவர் ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்காரு பாருங்க விஜய். உங்கள் மாநாட்டுக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னா முப்பதாயிரம் பேருன்னு எழுதுறாரு. முப்பதாயிரம் பேருங்கிறது எப்படி நீங்கள் கணக்கு பண்ண முடியும்? உங்கள் ரசிகர்கள் யார் வருவா எல்லாம் தெரியும் உங்களுக்கு தெரியுமா? முப்பதாயிரம் பேருன்னு எழுதுறாரு. மூணு லட்சம் பேருன்னு எழுதணுமா வேணாமா? மூணு லட்சம் பேருன்ட்டு முப்பதாயிரம் வந்தால் பரவாயில்ல. அப்போ உங்களுக்கு அரசியலே தெரியல. அதாவது ஆண்கள் முப்பதாயிரம் பேர் அவர் எழுதுறார் ஃபார்மில், பெண்கள் பதினையாயிரம் பேராம், முதியோர்கள் ஐயாயிரம் பேராம், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் ஐநூறு பேர். இப்படி யாராச்சும் கணக்கு கொடுப்பாங்க. அவன் அப்படி தான் கேட்பான் போலீஸ்காரன். அவன் ஆளுங்கட்சிக்கு வந்து நியூஸ் கொடுக்கறதுக்காக கொடுப்பான். நீங்கள் அஞ்சு லட்சம்னு போட்டிங்கன்னா தானே பயப்படுவான். முப்பதாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், இத்தனை பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? தொண்டர்கள் வந்து எப்படி வருவாங்க, ரசிகர்கள் எப்படி வருவாங்கங்கிறது முன்கூட்டியே உங்களால் எப்படி சொல்ல முடியும்? இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணதுலேருந்தே சொல்லிட்டேன், அரசியல் எல்கேஜியாக இருக்கிறார் விஜய். அவருக்கு சரியான ஆலோசகரும் இல்லை. அவர் புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தரை வச்சிருக்கார். அவரை பற்றி நாங்கள் ஃபுல்லாக விசாரிச்சிட்டோம். அவர் ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர், பாண்டிச்சேரியில் இருந்தவர். உச்சு இப்போ விஜயோட அப்பாவுக்கு ஏதோ லேண்டு வந்து பாண்டிச்சேரியில் வாங்கும்போது உதவி செய்திருக்கிறார். அதோட விஜய்க்கும் வந்து சில முதலீடுகள் எல்லாம் ரியல் எஸ்டேட்டில் பாண்டிச்சேரி பக்கம் போட்டிருக்கிறதா கேள்வி. அவரை போயிட்டு அரசியலில் வந்து ஒன்றுமே தெரியாத ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் ஆலோசகரை வச்சா எப்படி உருப்படும்? அதனால் விஜய்க்கு சொல்கிறேன், நீங்கள் ஆரம்பமே தப்பாக பண்ணுறீங்க. மாநாட்டுக்கு இப்படி கணக்கு கொடுத்ததே தப்பு. அதனால் நீங்கள் இன்னும் எப்படி நடத்த போகிறீங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிட்டது. அடுத்தது விஜய் செஞ்ச அடுத்தது ஒன்று, ஒரு எல்கேஜிங்கிறது அடுத்தது விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை. இவர் பாணி பூரா திமுக பாணியாக போயிட்டு இருக்கு. அரசியல்வாதி என்ன பண்ணுறான்? ஓட்டு வாங்குறதுக்காக நடிக்கிறான். ரம்ஜானுக்கு அங்கே பள்ளிவாசலில் போய் தொப்பி வச்சுக்கிட்டு கஞ்சி குடிக்கிறான். குடிக்காத அரசியல், கஞ்சி குடிக்காத அரசியல்வாதியே இல்லை. எதுக்கு? ஓட்டுக்கு. கிறிஸ்தவ இது வந்ததுன்னா ஒவ்வொன்றுக்கும் ஈஸ்டர்னா ஒரு வாழ்த்து சொல்லுவான், கிறிஸ்மஸ்னா ஒரு வாழ்த்து சொல்லுவான், ரம்ஜான்னா ஒரு வாழ்த்து சொல்லுவான், பக்ரீத்னா ஒரு வாழ்த்து சொல்லுவான், ஓட்டை வாங்குவதற்கு. அப்போ இந்துக்கள் அதிகம் நிறைந்த இந்த தமிழ்நாட்டில் அவர்களை நீங்கள் பகைச்சிக்கலாமா? நீங்களே வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவருங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
பிப்ரவரி ரெண்டாம் தேதி, அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதம் உங்கள் கட்சியை ஆரம்பித்தது பூரா மேரி மாதாவுடைய முக்கியமான நாளில் ஆரம்பிச்சிங்கன்னு தெரியும். ஆனால் யாரும் அதை யோசிக்கலை, யாரும் அதை பற்றி தப்பாக நினைக்கலை. அவரவர்கள் அவங்கவுங்க மதத்துக்கு என்ன நம்பிக்கையோ அதை தான் ஆரம்பிப்பாங்க. அது வந்து தப்புன்னு யாரும் சொல்லலை. ஆனால் அதை வெளிப்படையாக செய்யணும். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? சாய்பாபாவுக்கு கோயில் கட்டுறீங்க. உங்கள் அம்மா கேட்டாங்க, சாய்பாபாவில் போய் சாமி கும்பிட்ற மாதிரியெல்லாம் செய்திகள் வந்தது. ரைட்டு, தப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான பண்டிகை விநாயகர் சதுர்த்தி, அதுக்கு இந்த திமுக காரங்க வந்து வாழ்த்து சொல்ல மாட்டோம். ஏன்னா எல்லாம் அரசியலில் வந்து ஏமாற்ற வேலை செய்கிறவன் திமுக காரன். அதுக்கு வந்து அவன் வாழ்த்தே சொல்லலை. திமுக காரன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டான். ஆனால் இந்துக்கள் யாருமே தமிழ்நாட்டில் அதை பெருசாக எடுத்துக்கிறாரு. ஏன்னா நல்லவன் தானே வாழ்த்து சொல்லணும். மோசமானவங்க, வாழ்க்கையில் தப்பை பண்ணுறவன், கள்ள ஓட்டை போடுறவன், பணம் கொடுத்து இதை வாங்குறவன், ஓட்டை வந்து ஓட்டு இதில் வந்து தில்லு முள்ளு பண்ணுறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், டாஸ்மாக்கில் கொள்ளை அடிக்கிறவன், இவர்களெல்லாம் வாழ்த்து சொன்னால் உருப்படாதுன்னு அப்போவே சொன்னேன். உங்கள் க திமுகவை சேர்ந்த யார் வாழ்த்து சொல்வதை எந்த இந்துக்களும் விரும்புவதில்லை. காரணம், நல்லவர்களிடமிருந்து தான் வாழ்த்து சொல்லணும். ஆனால் நீங்கள் புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கீங்கன்னா விநாயகர் வாழ்த்து ஏன் சொல்லலை? நீங்கள் ஆரம்பத்திலிருந்து திமுகவின் ஏஜென்ட்டாக செயல்படுறீங்கன்னு தான் என்னுடைய குற்றச்சாட்டு.